நடிகர் அஜித்குமாரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். சிவகங்கையில் இருக்கக்கூடிய அஜித்குமாரை பற்றி எவ்வளோ பேருக்கு தெரியும்? அது Jai Bhim-ஐயும் தாண்டி, சாத்தான்குளத்தில் இருந்த ரேட்டக்குலையும் தாண்டி ஒரு பயங்கரமான லாக்அப் டெத் வந்து பார்த்து திருப்புவனம் அப்படிங்கிற ஒரு ஊரில் சாதாரண ஒரு காவலாளியான அஜித்குமார் அப்படிங்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அது அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா காளி டெம்பிள் அப்படிங்கிற ஒரு டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிள் வந்து இவர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு காவலாளியாக. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அதாவது சிவகங்கையிலேருந்து ஒரு நிக்கிதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே கார் ஓட்டி ரொம்ப டயர்டாக இருக்காங்க, நீங்கள் இந்த காரை மட்டும் வந்து நான் பார்க் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுத்துட்டு இது பண்ணுறாங்க. அப்போது அவருக்கு கார் ஓட்ட தெரியாதனால அவரோட ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டு அதாவது ஒரு பார்க் பண்ணுறாரு. அப்படி பார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு காரில் வந்து பார்த்து நைன் பாயிண்ட் ஃபைவ் பவுன் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை நீ தான் எடுத்திருக்கேன், அந்த தங்கத்தை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்து அதுலேருந்து போலீஸ்காரங்க அது கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மாட்டுத் தொழுவில் வச்சு அடி அடி நடிச்சிருக்காங்க. அஜித்குமாரை மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு பேரை கூட்டிட்டு போய் வலுக்கட்டாயமாக நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க, நீங்கள் ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க கட்டாயப்படுத்திருக்காங்க. பிளாஸ்டிக் பைப்பை கொண்டு அடிச்சிருக்காங்க, மிளகாத்த பொடி கொண்டு அடிச்சிருக்காங்க. இப்படி எவ்வளோ கொடுமைகள் பண்ணி நான் தப்பே பண்ணல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த நாள் விட்டுட்டு ரெண்டாவது நாள் கூப்பிட்டு அவர் அஜித்குமாரை மட்டும் நீ தான் ஒத்துக்கணும், நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா அடி அடின்னு அடிச்சு அஜித்குமார் செத்துட்டான் அப்படின்னு சொல்லி அவங்களோட வீட்டுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. இது எந்த ஒரு நியூஸ் சேனலுமே கவர் பண்ணல, எவ்வளோ பெரிய யூடியூபரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நியூஸை வந்து கவர் பண்ணல. ஒரு அரசியலும் அதிகாரமும் பணமும் இருந்தால் இது நியூஸோ அது எதுவே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு வெளியே வராது அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு தான் அது. தூத்துக்குடிக்கு அப்புறம் இந்த அஜித்குமாரோட ஒரு சம்பவம்.